இன்றைக்கி பார்த்திங்கன்னா ஒரு பெரிய விளாக்கே வந்து பார்க்க போகிறோம். ஏற்காடு வந்து கிளம்பிட்டோம். காலையில் பார்த்திங்கன்னா வந்து ஒரு 7 மணிக்காட்ட வீட்டிலேருந்து வந்து கிளம்பியாச்சு. ஒன் டே ட்ரிப் தான் வந்து பிளான் பண்ணியிருந்தோம். அதாவது காலையில் நம்ம பைக்லேயே தான் காலையில் போயிட்டு நைட் வந்து வர மாதிரி, ஸ்டே பண்ணுற மாதிரி இல்லை. ஏற்காடு வந்து மலை ஏறுறதுக்கு வந்து ஸ்டார்ட் ஆயாருச்சு. ஸ்டார்ட் பண்ணும்போதே பார்த்திங்கன்னா ஜிலு ஜிலுன்னு வந்து காற்று நல்லா. சீசன் டைமுங்கிறனால நிறைய பஸ்ஸில் கார்லன்னு சொல்லிட்டு நிறைய பேர் வந்திருந்தாங்க. சேலத்துலேருந்து பஸ் கூட விட்டுருக்குறாங்க. அதாவது 300 ருபீஸ் கொடுத்துட்டா எல்லா இடத்துக்கும் ஒவ்வொரு இடத்துக்கா இறக்கி இறக்கி கூட்டிகிட்டு ஈவினிங் பார்த்திங்கன்னா சேலத்துலேயே கொண்டு வந்து ட்ராப் பண்ணிடுவாங்க. பார்க்குறதுக்கும் கண்ணுக்கு வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப குளிர்ச்சியாக இருந்தது. நல்லா ஜிலு ஜிலுன்னு நல்லா இருந்தது. ஒன் டே ஃபுல்லாக அடிக்கிற வெயிலுக்கு பார்த்திங்கன்னா ஏற்காடு ட்ரிப் வந்து ஒன் டே பிளான் பண்ணது வந்து சூப்பராக இருந்தது. ரொம்ப நாள் ஆச்சு, 5 வருஷம் கழிச்சு தான் இப்போ மறுபடியும் பையனை கூட்டிகிட்டு வந்து கிளம்பியிருக்கிறோம். போகிற இடம் எல்லாமே ஃபுல்லாகவே பச்சை பசேன்னு நல்லா இருந்தது. இந்த கோயில் இருந்தது போகிற வழியில் ஏற்காடு மலை ஏறும்போது. என் பையனுக்கு பார்த்திங்கன்னா ரொம்ப ஜாலியாக இருந்தது பைக்கில் வந்து நல்லா ட்ராவல் பண்ணுறதுனால. பட்ஜெட் பார்த்திங்கன்னா வந்து 2000 ருபீஸ் அந்த மாதிரி ஆச்சு ஒன் டே ட்ரிப்புக்கு வந்து. சாப்பாடு எல்லாமே, பெட்ரோல் செலவு எல்லாம். எவ்வளோ பெரிய இலை பாருங்கள். இந்த இலை பேர் வந்து தெரியல, தெரிஞ்சால் கமெண்டில் சொல்லுங்கள். பலாமரம் அங்கங்கே பார்த்திங்கன்னா நிறையா இருந்தது. மிளகு செடி இருந்தது, காஃபி கொட்டை அந்த செடி நிறையா இருந்தது, அத்தி மரம் இருந்தது, நிறைய செடி வந்து இருந்தது. இது பார்த்திங்கன்னா அந்த பாயிண்ட் வியூன்னு சொல்லுவாங்க, ஜென்ட்ஸ் பாயிண்ட்டு, லேடிஸ் பாயிண்ட், அந்த பாயிண்ட் வியூ வந்து இது பார்த்தாச்சு. அடுத்தது பார்த்திங்கன்னா ஸ்கை பார்க்கு. இதில் பார்த்திங்கன்னா ஒருத்தருக்கு 1000 ரூபாய் அப்படின்னு போட்டிருந்ததுனால நாங்கள் வந்து போகலை, அமௌண்ட் வந்து அதிகமாக இருக்குன்னு சொல்லிட்டு ரிட்டன் வந்து வந்துட்டோம். அடுத்தது வந்து போனது பார்த்திங்கன்னா பீக்கு பார்க்கு. அது வேணால் நல்ல ஒர்த்து தான். ஒருத்தருக்கு பார்த்திங்கன்னா 300 ருபீஸு. குழந்தைங்க பார்த்திங்கன்னா 120 சென்டிமீட்டருக்கு மேலே இருந்ததுன்னா 200 ரூபான்னு சொல்லி போட்டிருந்தாங்க. இதில் நீங்கள் ஏற்காடு போகிறதா இருந்தால் அந்த பீக்கு பார்க் போகிறது மாதிரி பிளான் பண்ணிக்கோங்க. டைம் பாஸ் நல்லா ஆகும். 2-3 மணி நேரம் கூட டைம் ஸ்பெண்ட் பண்ணிக்கலாம். நிறைய பேர்ட்ஸ் வந்து அங்கே இருக்கும். நம்ம கையிலே பார்த்திங்கன்னா சூரியகாந்தி விதை கொடுத்து பேர்ட்ஸ்க்கு வந்து ஃபீட் பண்ண சொல்லுவாங்க. ரொம்ப ஜாலியாக இருந்தது. 300 ருபீஸ்க்கு பார்த்திங்கன்னா நல்லா ஒர்த்தாக இருந்தது. விதவிதமான கோழிகள், இதெல்லாம் பார்த்திங்கன்னா விதவிதமான கோழி. அடுத்தது வான்கோழி, ஈமு கோழி, நாய் நிறைய இருந்தது. குதிரைகள் இருந்தது. குதிரை வந்து குழந்தைங்களுக்கு ரைட்ஸ் கூட கூப்பிட்டு போகலாம், ரைடு. அடுத்தது பார்த்திங்கன்னா இப்போ தான் நாங்கள் அந்த பேர்ட்ஸ் இதுக்கு வந்து உள்ளே என்ட்ரு ஆகிறோம். இதுக்குள்ளே போயிட்டோம்னா நமக்கு 2 மணி நேரம் அந்த மாதிரி டைம் போகிறதே தெரியாது. அவ்வளோ பேர்ட்ஸ் விதவிதமாக நிறைய இருக்கும். இது வந்து இப்போ தான் ஸ்டார்டிங் என்ட்ரன்ஸ் வந்து இந்த மாதிரி இருக்குது.
இங்கே பாருங்க.
நீங்களும் போய் என்ஜாய் பண்ணி பாருங்கள், ரொம்ப சூப்பராக இருக்கும். ஸ்கை பார்க் பார்த்திங்கன்னா 1000 ருபீஸு. இது பார்த்திங்கன்னா அமௌண்ட்டும் ஒர்த்து தான். நம்ம கையில் நம்ம சூரியகாந்தி விதை வைக்கும்போது ஒவ்வொரு பேர்ட்ஸாக வந்து வரும் கைக்கு. விதவிதமான பேர்ட்ஸ் வந்து நீங்கள் பார்க்கலாம். அதாவது ஏற்காடு போனீங்கன்னா.
இந்த மாதிரி தான் ஃபுல்லாகவே வந்து க்ளோஸ் பண்ணி தான் வச்சுருப்பாங்க மேலே வந்து. இது வந்து என்ட்ரன்ஸு. ஒவ்வொன்றா ஒவ்வொன்றா நம்ம போக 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 பறவைகள் விதவிதமாக இருக்கும். பெரிய பெரிய இது மாதிரி கிளி மாதிரி இருக்குது. பெரிய பெரிய கிளி கூட இருந்தது. ஃப்ரூட்ஸ் கொடுப்பாங்க, அதை கூட நம்மளே வந்து கொடுக்குற மாதிரி இருக்கும். பாருங்கள் எவ்வளோ அழகழகாக இருக்குன்னு சொல்லிட்டு, எவ்வளோ கூட்டமாக இருக்குது பாருங்கள் சீசன் டைமுங்கிறனால. இதெல்லாம் பார்த்திங்கன்னா வந்து மீன் பார்க்குறதுக்காக வச்சுருந்தாங்க ஃபிஷ் டேங்க்கில். குட்டி குட்டி குட்டியாக பாருங்க இருக்கும், ரொம்ப சின்ன சின்னதாக. அவ்வளோதான் பார்த்துட்டு வெளியில், அதாவது பேர்ட்ஸு இதுலேருந்து வெளியில் வந்தாச்சு என்டிங். அடுத்தது பார்த்திங்கன்னா அந்த நாய், அத்தி மரம் பாருங்கள் எவ்வளோ காய் பிடிச்சிருக்குது நாங்கள். அடுத்தது இந்த வாத்து, அப்புறம் இந்த ஆக்டோபஸ்ட்டை நின்று ஒரு ஃபோட்டோ எடுத்துட்டு இந்த சைடு வந்துட்டா பார்த்தீங்கன்னா இது என்னன்னே தெரில, குரங்கு மாதிரி இருக்குது, நாய் மாதிரி இருக்குது, என்னன்னு தெரில. அதையும் பார்த்துட்டு ஆடு பாருங்க விதவிதமாக, அதாவது குட்டை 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 ரகம் நட்ட ரகம்னு ஆடுலேயே டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட்டாக இருந்தது. அடுத்தது இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா வந்து தண்ணியில் வந்து இந்த கோல்டு ஃபிஷ் மாதிரி இது பண்ணியிருந்தாங்க, அதையும் பார்த்தாச்சு. அதுக்கப்புறம் எலியில் நிறைய வகை இருந்தது. புறாலையும் பார்த்தீங்கன்னா நிறைய வகை இருந்தது. அதாவது சுருள் சுருள் முடிய இருக்கிற புறா, நீட்டாக இருக்கிற புறான்னு சொல்லிட்டு நிறைய வகை இருந்தது. அதையும் பார்த்துட்டு நாய் பாருங்க, இது பார்த்தீங்கன்னா நம்ம வேணும்னா வந்து அமௌண்ட் கொடுத்து கூட அந்த நாய் வந்து நம்ம பப்பீஸ் வந்து வாங்கிக்கலாம். இது எலியா முயலான்னு தெரில, நான் அந்த மாதிரி தான் இருந்தது பார்க்கறதுக்கு. விதவிதமாக இருக்குது பாருங்க. அடுத்தது நம்ம ஆடுக்கெல்லாம் வந்து கீரை தருவாங்க, கொடுத்துக்கலாம். இது வந்து ஈமு கோழின்னு தான் நான் நினைக்கிறேன். ஈமு கோழி ஒரு 2 3 இருந்தது. அதுக்கும் கீரை மாதிரி கொடுத்தாங்க, அதுவும் சாப்பிட்டுச்சு. அடுத்தது பாருங்க இந்த புறா பாருங்க, சுருள் சுருளாக இருக்குது அதோட முடி, காலுக்கு ஃபுல்லாக வந்து முடி வளர்ந்த மாதிரி. புறாலேயே நிறைய வகை இருக்குது, எல்லாத்தையும் வந்து வச்சுருந்தாங்க. அதையும் பார்த்துட்டு ஒரே ஒரு ஒட்டகம் இருந்தது. அந்த ஒட்டகத்திட்டையும் நம்ம வந்து ஃபோட்டோஸ் எல்லாம் எடுத்துட்டு நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா அண்ணா பூங்கா வந்து போயிட்டோம். இதுக்கு பார்த்தீங்கன்னா வந்து 40 ரூபா அமௌண்ட்டு. அங்கேயே ஃபுல்லாக நம்ம சுற்றுனதுனால டயர்ட் ஆயிடுச்சு. இது கொஞ்சமாக வந்து பார்த்துட்டு கொஞ்ச நேரம் ரெஸ்ட் எடுத்துட்டோம். ஒரு மணி நேரம் பக்கமாக ரெஸ்ட் எடுத்தாச்சு. சாப்பாடு பார்த்தீங்கன்னா ஹோட்டலில் எல்லா ஹோட்டல்லையும் கூட்டமாக தான் இருந்தது. நார்மல் ஹோட்டலில் வந்து சாப்பிட்டுட்டு நம்ம அண்ணா பார்க் வந்து வந்தாச்சு. அழகழகாக இன்னும் வந்து பார்த்திங்கன்னா வந்து அந்த ஃப்ளவர் ஷோ வந்து போடலை, இந்த மாதம் எண்டிங்கில் தான் போடுவாங்க போல். இப்போ அதுக்கெல்லாமே இப்போ தான் ரெடி ஆகிட்டு இருக்குது எல்லாமே.
நாங்கள் எங்கள் ஃபேமிலி, அடுத்தது பார்த்திங்கன்னா என் ஹஸ்பண்டோட ஃப்ரெண்டு அவங்க ஃபேமிலி, அவங்க 3 பேர், நாங்கள் 3 பேர்னு எல்லாமே பைக்கில் தான் வந்து போனோம். பைக்கில் போகிறதுக்கு பார்த்திங்கன்னா ஜாலியாக இருந்தது. அங்கே என் பையனை வந்து கையிலேயே பிடிக்க முடியல. ஒவ்வொரு இடமா போயிட்டு ஓடவும் ஒடியாரவுமா தான் இருந்தான். விதவிதமான பூக்கள் வந்து நம்ம இங்கே வந்து பார்க்கலாம். செடிகள் பூக்கள்லாம் நிறைய இருந்தது. இது பாருங்கள், பச்சை கலரில் வந்து ஒரு பூ வந்து இருக்குது. பச்சை ஊதா கலர்னு எல்லா வகையான பூக்களையும் வந்து நம்ம பார்க்கலாம். ஃபுல்லாக எல்லாமே ஒரு ரவுண்ட்ஸ் அடிச்சுட்டு ஃபுல்லாக வீடியோ எடுத்துகிட்டு ரோஸும் பாருங்கள். இன்னும் வந்து சீசன் வந்து அதாவது இந்த மந்த் எண்டில் தான் வந்து அந்த பூங்கா மலர் பூங்கா வந்து போடுவாங்க. அதுக்கு எல்லாமே ரெடி ஆகிட்டுருக்கு. இந்த செவ்வந்திலே பாருங்கள் எத்தனை வகை அப்படியே கலர்ஃபுல்லாக இருக்குது பார்க்குறதுக்கு அழகாக. ஃபுல்லாக வந்து ரவுண்ட்ஸ் அடிச்சுட்டு இந்த பூவும் பாருங்கள் டிஃப்ரெண்ட்டாக இருக்குது, பாம்பு மாதிரி இருக்குது. சூரியகாந்தி பூ எல்லா பூவையும் பார்த்துட்டு அவ்வளோதான், ரெடி ஆகி கிளம்பி ஆயிடுச்சு. 5 மணிக்கு பார்த்திங்கன்னா கிளம்பிட்டோம். நாங்கள் வீட்டுக்கு வர்றதுக்கு 9 மணி ஆயிடுச்சு. மொத்தமாக வந்து ட்ராவல்ஸ் டைம் பார்த்திங்கன்னா வந்து 3 மணி நேரம் வந்து ட்ராவல் பண்ணி போன மாதிரி இருந்தது. அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா வந்து லைக் பண்ணிக்கோங்க. Thank you for வாட்சிங். ரிட்டன் பார்த்திங்கன்னா கிளம்பிட்டோம். இது ரிட்டன் வரும்போது எடுத்த குட்டி கிளிப்.